ஹலோ, அப்புறம் நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கோம், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லாவே இருக்கிறேன். நீங்களா?
நான் அவர் சொல்லையிலோட நம்பல, பப்புன்காரன் உண்மையில ஆளு சூப்பர் ஃபிகரா தான் கொண்டு வந்திருக்கா.
யார் சொல்லல? என்ன சொன்னாரு? ஏய், நீங்க எனக்கு நான் உங்களுக்கு தங்கச்சி இல்லையா?
ஆமா,
தங்கச்சி சூப்பர் ஃபிகர் இருக்கீங்களா? அவர் அண்ணனா?
ஏமா சினிமாவில் வடிவேல் சொன்னா ஏத்துக்கிறியா, நாடகத்துல நாங்க சொன்னா ஒத்துக்க மாட்டேங்கிறியா?
அதானே.
அது வேற கணக்குனே, இது வேற கணக்குனே.
ஏமா அவர் கட்சி தான் நீ, அவர் கட்சி தான் நீ,
யாரு?
உயரமா இருக்கு.
அவர் தங்கச்சி தாங்க.
அதுதான் தான் கட்சிங்கிறாரு.
சரி, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருந்தா சரி. அவர் மைக் எடுத்துறேன்னா
அண்ணன் சொன்னா மைக் செட்டை அவுத்துட்டு போயிடுவாரு.
அவுத்துட்டு போயிடுவாரா?
அப்புறம் என்ன,
நல்லா இருக்கீங்களா? என்ன பார்த்துருக்கீங்க? கீழே பார்த்தே சிரிக்காதீங்க. யாரு இத்தனை பேர் உட்கார்ந்துருக்கீங்க? டேங்க அப்பா,
இப்பெல்லாம் நாங்க ஆம்பளை தான் வைக்கப்படுற மாதிரி இருக்கு.
ஆம்பளை வைக்கப்படுற மாதிரி இருக்குதா? அடேங்க அப்பா, டேய் நீ ஒழுங்கா உட்காரு. சிப்ப சிப்ப திறந்து போட்டுக்கிட்டே உட்காந்துக்கிறியான்.
ஆமா, நீ அங்கேயே பாரு, வந்தோன்னே அவங்களையே.
அண்ணா, பொம்பளை பிள்ளை இருந்தா நல்லா சுருண்டு போட நல்லா இருக்கும். எப்படி தெரியுமா? பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் கட்டி போட்டு மாமா வடாத ரோசா கண்ணு.
கன்னி பொண்ணு நான் தான் வராதோ கண்ணு,
பூங்குயிலே பூங்குயிலே
எத்தனை நாள் காத்திருந்தேன் கன்னி பொண்ணு நான் வராதோ கண்ணு.
கை நீட்டி பச்சை குத்தி கணவனோட பெயர் எழுதி, கை நீட்டி பச்சை குத்தி கணவனோட பெயர் எழுதி, என் கணவன் சரியா இருந்தா நானும் கை வீசக்காரனம்மா, என் கணவன் சரியா இருந்தா நானும் கை வீசக்காரனம்மா. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாள் நான் காத்திருந்தேன். ரோட்டிலேயே எழுதி ரோடையிலே மையெழுதி, ரோட்டிலேயே எழுதி ரோடையிலே மையெழுதி ஏதோ வசதியா இருந்தா நானும் கை வீசக்காரனம்மா. ஏதோ வசதியா இருந்தா நானும் கை வீசக்காரனம்மா. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். விரலிட்டு பச்சை குத்தி விமானோட பெயர் எழுதி, விரலிட்டு பச்சை குத்தி விமானோட பெயர் எழுதி, எதி மச்சரியா இருந்தா நானும் வீட்டக்காரனம்மா. எதி மச்சரியா இருந்தா நானும் வீட்டக்காரனம்மா. பூங்குயிலே பூங்குயிலே.
காத்திருந்தேன்
ஒரு பாட்டு சுருள் போடாச்சு.
ஆமா,
அடுத்து ஓட வண்டி
அடுத்த பாட்டு சுள்ளு சுருக்குன்னு போட்டா நல்லா இருக்கும்.
அப்படித்தான் அண்ணன் சொல்லணும்.
அப்படி என்னன்னு என்னன்னு ஒரு ஆட்டத்தை போட்டாச்சு.
போட்டேன், ஒரு ஆட்டம் போட்டேன். நாளைக்கு நேரம் மக்கள்லாம் நினைச்சுக்கிட்டே கிடக்கணும்.
என்னன்னு
நேத்து நம்ம ஊருக்கு வந்த டான்ஸுக்கு இப்படித்தானே இருந்துச்சு
என்ன மாப்பிள
என்னதுன்னு
முகம்.
முருகா அப்படி சொல்லு. நீ மொட்டை மொட்டையா சொல்லி முடிக்காத.
அதுக்கு நான் அண்ணன் வேணா பண்ண, அதுக்கு நான் அண்ணன் வேணும், அது எனக்கு தங்கச்சி வேணும். அடுத்த மாதம் ரெண்டு பேரும் கல்யாணம்.
உங்கள்கிட்ட இருக்குமா?
அதுக்கு வேற மாப்பிள்ளை, எனக்கு வேற பொண்ணு.
அதான பார்த்தேன்.
அப்படி சொல்லு.
ஏற்கனவே 2 வருஷம் மழை பெய்யாம கிடக்கு.
நான் கூடான மோகினி, நான் கூடான மோகினி,
நான் சூடான மோகினி, நான் சுவையான வாங்கனே, வரிய மாப்பிள்ள வரியா.
நான் கூடான வரியா மாப்புல வரியா, வரியா மாமனே வரியா, வரியா மாப்புல வரியா, வரியா மாமனே வரியா. நான் தட்டுக்கிட்டு
நான் சூடான
நான் தட்டுக்கிட்டு போனா நான் தட்டுக்கிட்டு வரே. மறியாம உள்ள வரியா, மறியாம உள்ள வரியா.
மோகினி, சுவையான வாங்கனே.
கோடி பணம் இருக்கு கொய்யா தோப்புல, ஆனால் கோடி பணம் கேட்க நாயமே இல்ல. கோடி பணம் இருக்கு கொய்யா தோப்புல, ஆனால் கோடி பணம் கேட்க நாயமே இல்ல. சவுத்த கறி இருக்கு சொந்த கடையில, ஆனால் சவுத்த முன்ன கேட்க நாயமே இல்ல. சம்பங்கி கேட்க நான் வர மாட்டேன், சம்பங்கி கேட்க நான் வர மாட்டேன்.
குத்துக்கு விட்டாங்க பெருவரையா விட்டாத போங்க, பரம்பரையா குத்துக்கு விட்டாங்க பெருவரையா விட்டாத போங்க. நான் சூடான
ராஜோயான ஆகனே
என்ன காதலி ஆயிரம் உண்டு, ஆனா ஒன்ன கட்டிக்கிட நியாயமும் உண்டா? என்ன காதலி ஆயிரம் உண்டு, ஆனா ஒன்ன கட்டிக்கிட நியாயமும் உண்டா? உனக்கு வாக்கப்பட எனக்கு ஆனா எனக்கு புது புருஷன் இந்த ஆட்டம்தான். செம்பருத்தி பூவனா வரமாட்டேன், லதக்கு தரனா வரமாட்டேன், நிபந்தனைக்கு கட்டுப்பட்டவங்க வாங்க, இல்லைன்னா விட்டு விட்டுட்டு போங்க. நிபந்தனைக்கு கட்டுப்பட்டவங்க வாங்க, இல்லைன்னா விட்டு விட்டுட்டு போங்க. நான் சூடான. அப்புறம் இழுத்து நேரம் போடுறோமா?
கேட்டு வீக்காகாம
ஓடுறா சொல்லு.
என்ன மைதலியே என்னோட காதலியே, என்ன போட்டு தரலானே தானானே, போட்டு தரலானே தானானே, போட்டு தரலானே தன்னை நானே, போட்டு தரலானே தன்னை நானே.
தமகளே நினைச்சுக்கிட்டு புத்தமடிச்சேன் ஒரு பாட்டு.
வணக்கம் தலை.
தல வணக்கம்.
டாக்டர் நல்லா இருக்கியா?
வணக்கம் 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 தல. என்ன தல ஏரியா பக்கமே ஆளை பார்க்க முடியல.
கொஞ்ச நாளா நான் ஏரியாவுக்குள்ள இல்ல, இன்னும் உங்க ரவுசா இருக்க.
நீங்க இருக்க நீங்க யார் வாழாட்ட முடியும் தல?
என்ன மாமே? மாமே அப்புஜி நம்ம வாத்தியாரு. நான் ரவுடி ஆகிறதுக்கு காரணமே அவருதான்.
எப்படி வெத்தலை மடிச்சு கொடுத்தேவா?
பெரிய செண்டி இருந்தா பார்க்கத்தான் ஆளு இருக்காரு நினைக்கிறேன்.
ஓஹோ.
இப்ப ஆள் அடங்கிட்டாப்ல, நாங்க தலை எடுத்துட்டோம்ல.
ஓ, தலை பேரை காப்பாத்த.
என்னடா பொம்பளை வச்சு தொழில் பண்றிய?
இப்ப நானும் கார் வாங்க வேணாமா, வீடு கட்ட வேணாமா?
போன வாரம் ஒரு பிள்ளை அனுப்பிச்சிருந்தா ஆள் நல்லா கும் கும் இருந்துச்சு. இது கொஞ்சம் அதுக்கு அவ்வளவுதான் கொடுப்பாங்க.
சும்மா இருங்க, காசை குறைச்சு கொடுத்துருக்கீங்க. பேச்சில் கரெக்டா இருக்கணும்.
ஆமா, இது என்ன வத்தலும் சுத்தலமா கிடக்கு?
ஐயா இதுதான் கைக்கு அடக்கமா இருக்கும்.
ஐயா மூவ் பண்ணவா?
மூவ் பண்ணுங்க தாராளமா.
பார்த்தா நல்லா இருக்கியா? என் நாட்டுல நிம்மதியா ஒரு தம் அடிக்க முடியலடா.
ஏன் இதுல என்ன, இதுக்கு என்ன இந்த தான் அடிக்கிறீங்கல்ல?
தம் அடிச்சா அதுக்கு பல பஞ்சாயத்து.
என்ன பஞ்சாயத்து?
பொது இடத்துல புகை பிடிக்காது, பொது இடத்துல புகை பிடிக்காது. என்னடா அக்கிரமா?
நியாயம் தானங்க.
என்ன நான் குடிக்கிறது 10 ரூபாய் சிகரெட்டு. இதை நான் பொது இடத்துல குடிக்காம எனக்குன்னு 5 சென்ட் இடம் வாங்கி அதுல உட்காந்தாடா நான் தம் அடிக்க முடியும்? நான் என்னைக்கு இடம் வாங்க நான் உட்காந்து தம் அடிக்க? கவர்மெண்ட் ஆர்டரை ஒழுங்கா ஒபே பண்ற ஒரே ஆள் அறிகிறேன்.
எப்படி சொல்றிய?
என்ன எழுதி போட்டிருக்கு? புகை பிடிக்காது, அவ்வளவுதானே?
ஆமா.
புகையை நான் முடிச்சனா? இந்த விட்டல.